கைஸ், இன்றைக்கி நம்ம விளையாட போகிற கேம் வந்து பார்த்திங்கன்னா மிமிக்ரி. இது வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட் எம்பி. இது வந்து ஹாரர் கேமுக்கு இது வந்து ஒரு 4-5 பேர் மல்டிப்ளேயரும் விளாட்லாம், கூட வந்து பார்த்திங்கன்னா வாய்ஸ் சேட்டும் பண்ணலாம். ஸோ அதுக்கு இது ஒர்த்து தான், அந்த எம்பி இது ஒர்த்து தான். ஸோ வாங்க கைஸ், கேமுக்குள்ளே போவோமா? ஓ,
Dragon Ball.
மினிமமே 5 பிளேயர்ஸ். அப்போ எத்தனை பேர் வேணும்? 1 2 3 4 5 6 7 8 9. 9 பேர் தான் மேக்ஸிமம் விளாட முடியும் போல். 1 2 3 4 5 6 9 பேர் தான் வருது. ஓகே, இன்னும் எத்தனை பேர் வரணும்? இன்வைட் பண்ணலாம், பட் யாருக்கு பண்ணுறது? இப்போதைக்கு யாரும் இல்லை. 2 பேரும் ஓகேவா? மற்றவங்களாம் வரா மாதிரியே தெரிலையே. ஸ்டார்ட் பண்ணிடலாமா? நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம்? ஆ சூப்பர், 3 பேர் வந்திருக்காங்க. ஸ்டார்ட் பண்ணுவோம். நான் மட்டும் தான் ஓகே கொடுத்துருக்கேன், மீதி 2 பேர் கொடுக்கல. நான் அக்செப்ட் பண்ணிட்டேன், பட் கூட இருக்கிறவங்களாம் அக்செப்ட் பண்ணால் தான் கேமுக்குள்ளேயே போக முடியும். ஆடாப்பா, சீக்கிரம் வாங்கடா. 5 பேர் தான் இருக்கீங்களே, டிக்கு கொடுங்க ரெடின்னு. ஆ 3 பேர் ரெடி கொடுத்துருக்காங்க. இன்னும் அடப்பா வெளியே போயிட்டானா? பொறுமையே இல்லாதவங்களா இருக்காங்களே. ஏய், 1த்துக்கு 3 பேர் ரெடி கொடுத்துட்டோம். சீக்கிரம் இந்த 2 பேர் மட்டும் ரெடி கொடுத்துட்டாங்கன்னா மேட்சுக்குள்ளே போயிடலாம். அடா பாவீங்களா, ரெடி கொடுக்குறதுக்கு இவ்வளோ நேரமா? ஓ, இத்தனை பேர் வரீங்க, சூப்பர். அப்படியே இன்னும் கொஞ்சம் ரெடி கொடுங்கண்ணா. இன்னும் 2 3 4 பேர் ரெடி கொடுத்துட்டாங்க. இன்னும் யாராச்சும் ஒருத்தர் ரெடி கொடுத்துட்டா கூட மேட்சுக்குள்ளே போயிடலாம். இன்னும் ஒருத்தன் கொடுக்கணும். ஆப்பா, கொடுத்துட்டான் ஒருத்தன். ஒரு மேட்சுக்குள்ளே போகிறதுக்கு இவ்வளோ நேரம். சூப்பர், சீக்கிரம் வாங்கடா. சரி, இப்போ என்ன பண்ணணும்? இந்த மான்ஸ்டர்கிட்ட மாட்டிக்காமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பொருட்களை எடுத்து வைக்கணும். அதாவது பசில் மாதிரி சால்வ் பண்ணிட்டு தப்பிக்கணும். சரி வா போகலாம். மேலே வழி இருக்கா? இருக்குது, ஆனால் மான்ஸ்டர் திடீர்னு வந்துடுமோன்னு பயமாக இருக்குது. இது என்ன பொருள்? என்ன எடுக்க முடியல? என்னது ஷார்ட் கன் ஆமோவா? ச்சே, கன்னே கிடைக்கல, இல்லை ஆமோஸ் வேறு. என்னடா நீங்கள்?
என்ன வாய்ஸ் ஒரு மாதிரியாக கேட்குது சவுண்டு. இது எங்கே போகுது? ஒரே இடத்துக்கு வருமோ? இது என்ன? என்னது ஃப்ளேம் த்ரோவரா? ஃப்ளேமா? ஐயோ ஐயோ, ஏய் இரு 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 இரு, ஐயோ ஓடு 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 ஓடு. அடாப்பா, இவ்வளோ நேரமாக நான் மான்ஸ்டர் பக்கத்துலேயே இருந்தேன் நான். ஐயோ வந்துச்சு. ஏ வேணாம். ஐயோ சை, எவன்டா அவன் அட்வர்டைஸ்மெண்ட்டை போட்டது? அட பைத்தியக்காரங்களா, இந்த கேம் ஸ்பான்சர் வேறு பண்ணியிருக்கான் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு. அட கருமாந்திரத்தை, செத்துட்டேன் கைஸ், கொன்னுட்டான். ஃப்ளேம் த்ரோவரும் ஷார்ட் கன் ஆமோஸ் மட்டும்தான் எடுக்க முடிஞ்சுது. வேறு யாரை ஸ்பெக்டேட் பண்ணலாம்? என்னடா இவன் மாதிரியாக நிற்கிறான், இவன் இந்த மாதிரி நடக்கிறான். எதையாச்சும் பண்ணுங்கடா டேய், நான் வேறு செத்துட்டேன். சரி போ. என்ன இது கையில்? ஐயோ, என்ன திடீர்னு இவன் மான்ஸ்டரா மாறிட்டான். ஆமாங்க கைஸ், கூட இருக்கிறவங்க ஏமாற்றுவாங்க. யாராச்சும் சீக்கிரமாக செத்துட்டாங்கன்னு வைங்களேன், அவங்க மான்ஸ்டராக மாறிடுவாங்க. பாத்தியா, கூட வந்து ஏமாத்திட்டான். சரி போ போ. எங்கே போகுது பார்த்தீங்க? வே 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 வேன்னு வச்சிருக்குது. அட சை, பாத்தியா, மான்ஸ்டராகவும் மாறுறான், நார்மல் ஹியூமனாகவும் மாறுறான். என்னடா பண்ணுறீங்க? சும்மா ஓடின்னு இருக்கீங்க. எதையாச்சும் எடுங்களா பொருள், எதுவுமே கிடைக்கல உங்க கண்ணுக்கு. ஆஹா, திருப்பி மாறிட்டான். கொல்லு. ஆஹா, என்ன பொண்ணோட வாய்ஸ் கேட்குது? 6 5 4 3 2 1 0. இந்த மான்ஸ்டர் 1 மான்ஸ்டர் ஜெயிச்சிச்சா? சூப்பர், வழங்கின மாதிரி தான்.
நமக்கு என்ன 3 பாயிண்ட் தான் கிடச்சிருக்கு. நம்ம வந்து 4th place. Fourth பரவாயில்ல, ஒன்றும் பண்ணாமலே 4th place வந்திருக்கோம். இந்த அட்வர்டைஸ்மெண்ட் இந்த ஆன்லைன் கேம் விளாட்னாலே தான் பிரச்சனை. நம்ம ஸ்டார்ட் கொடுப்போம், மற்றவங்களாம் ஸ்டார்ட் கொடுங்கடா, அப்போ தான் சீக்கிரமாக மேட்சுக்குள்ளே போக முடியும். அடப்பாவி, ஸ்டார்ட் கொடுக்க சொன்னால் மேட்ச்சை விட்டே வெளியே போகிறாங்க. டீம் கோடை மாற்றிக்கலாமா? காப்பி தான் பண்ண முடியுமா? ஏம்மா நீயாச்சும் ஸ்டார்ட் கொடுமா. 5 பேர் ஸ்டார்ட் கொடுத்தா தான் மேட்ச்க்குள்ளே போக முடியும். நான் ஒருத்தன் மட்டும் தான் ஸ்டார்ட் கொடுத்துருக்கேன். இன்னும் 4 பேர் கொடுக்கணும். வாங்கடா. அடியே ஸ்டார்ட்டை குடிடி. என்ன கைஸ் இது நம்ம டைமை வேஸ்ட் பண்ணுறாங்க. அப்பா கூட இருக்கிற ஒருத்தி ஸ்டார்ட் கொடுத்துட்டா. இன்னும் 3 பேர் கொடுக்கணும். இப்போ தான் மேட்ச்க்கு மினிமம் 5 பிளேயர்ஸ் இருக்கணுமா. வாடா வாடா, அப்படியே ஸ்டார்ட் கொடுறா. அடே it's me Harris, start குடுறா. அட கருமாந்திரத்தை, ஸ்டார்ட்டை கொடுத்து தான் தொலையாண்டா. மேட்ச் எத்தனை எப்போ ஆரம்பிக்கும்னே தெரியலையே. போச்சு, ஒருத்தி போயிட்டா, வெயிட் பண்ண முடியாமல் போயிட்டா. என்ன கைஸ் இது தனியாலாம், இது தனியாகவே விளையாட முடியாது. மினிமம் 5 பேர் இருந்தால் தான் விளையாட முடியும். இதுதான் பிரச்சனை. இதுக்கு பேசாமல் நான் தனியாகவே போய் விளையாடிருப்பேன் நான். 5 பேர் வேணும், 2 பேர் தான் இருக்கும். 2 பேருமே ஸ்டார்ட் கொடுத்துட்டோம். பட் இன்னும் 3 பேர் கொடுத்தா தான் மேட்சுக்குள்ளே போக முடியும். என்னத்த அவ்வளோதான், அவனாலே வெயிட் பண்ண முடியல. என்ன பண்ணுறது, அவனும் எவ்வளோ நேரம் தான் நிற்பான். அவனும் கிளம்பிட்டான். என்ன பண்ணலாம் இப்போ? இதுங்களா வருவாங்களா மாட்டாங்களா? பேசாமல் திருப்பி வெளியே போயிட்டு ஃபஸ்ட்லேருந்து உள்ளே வருவோமா?
எப்படியோ மேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 7 பேர் வந்திருக்காங்க கைஸ். பரவாயில்ல, பெரிய டீம் தான், நல்லா இருக்க போகுது மேட்ச்சு. இந்த வாட்டி சாவே கூடாது, பொறுமையாக விளாட்ணும். எங்கே போனால் மான்ஸ்டர் இருக்காது. பேசாமல் நான் உங்களே ஃபாலோ பண்ணுறேன்டா, நீங்கள் போங்க. நீங்கள் எங்கே போகிறீங்களோ நானே வரேன். மான்ஸ்டர் கிட்ட மாட்டினா இவங்க தானே ஃபஸ்ட்டு மாட்டுவாங்க. நான் தெரியாமல் தனியாக போய் மாட்டிக்கினேன். எந்த தப்பு பண்ணக்கூடாது. எங்கடா போகிறீங்க? சரி கீழே. ஏ நான் என்ன மேலே நிற்கிறேன்? ஓஹோ, தலை மேலே நின்றுட்டுருக்கேன்டா. Infected human has been detected. Exit from research base is locked. Oh, infected human வந்து கண்டுபிடிச்சிட்டாங்களாம். சட்டுப்பட்டு நம்ம இங்கேருந்து ஓடணுமா? இந்த இடத்த விட்டு ஓடிடணும், இந்த ரிசர்ச்சை விட்டு, ரிசர்ச் லேபை விட்டு. ஐயோ, திருப்பி தனியாக வரேனே. சே, திருப்பி மாட்டிக்க போகிறேன்னு நினைக்கிறேன். ஏய், என்னது இது? என்னடா அது புகை இப்படி அடிக்குது? ஐயோ, கதவு வேறு லாக் ஆயிடுச்சு. வெளியே வா, வெளியே வா. தரேன் கதவு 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 தரேன். ஐயோ, என்ன காய்ஸ் ஆயிடுச்சு? மாட்டிக்கினேனா? இங்கே பாருங்களேன், கதவு புகையா அடிக்குது. என்ன ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அப்பா, ஐயோ ஐயோ, ஒரு நிமிஷத்தில் கதி கலங்கி போச்சு. என்ன தனி இடமா இருக்குது. டேய், ஒருத்தனுமே இல்லையா? எங்கடா இருக்கீங்க? ஒருத்தன் 60, என்ன எல்லாருமே 60 மீட்டர் தாண்டி இருக்கீங்க. ஓ, இது என்னது? இது எடுக்க முடியுமா? என்னது? Key box with key cards. Key கார்டா? ரைஃபிள் ஆமோ ஒரு இதெல்லாம் ஃபஸ்ட்டு ரைஃபிள் கண்டுபிடிக்கிற வரைக்கும் இது நமக்கு தேவையில்லை. பேண்டேஜ் சூப்பர், பேண்டேஜ் வேணால் தேவைப்படும். வாங்க கைஸ் போகலாம். இப்போ யார் யார் எங்கே இருக்கீங்க? இப்போது எங்கேயாச்சும் இருக்கீங்களா? 40 மீட்டரில் ஏதோ ஒன்று லேண்ட்மார்க் காட்டுது, அங்கே போவோம். இது என்ன ஷார்ட் கன்னா? ஷார்ட் கன்னே கிடைக்கல, இல்லை ஆமோஸ் வேறையா? 40 மீட்டரில் ஏதோ ஒன்று இருக்குன்றாங்க. போகிறதுக்கு வழி இல்லை. ஏதோ இந்த மாதிரி அடைஞ்சிருக்குது. 35 மீட்ரு, 30 மீட்ரு. என்னடா இருக்குது? போன வாட்டி இங்கே தான் மான்ஸ்டர்கிட்ட மாட்டினேன்.
Dagan, patay!
அப்பாடா, நல்ல வேளை ஒருத்தனை பார்த்துட்டேன். நீ என்னடா நின்ன இடத்துல நிற்கிற, அசைய மாட்டியா?
Uy, wala ako.
சரி இரு வரேன். இங்கே என்ன பண்ணோம்? இங்கே என்னடா பண்ணோம்? என்ன பண்ணோன்னே தெரியலையே. சரி, என்ன ஷட்டர் பாதி கொஞ்சம் திறந்துருக்குது, ஆனால் உள்ளே போக முடியல.
Abo!
ஏ ஏய் அது எப்படிடா என்னையே தேடி ஃபஸ்ட்டாக கொல்றீங்க? மனசாட்சி இல்லைடா. ஏய் இருடா இருடா, விட்டுட்டு போகாதடா. அது எப்படி அந்த மான்ஸ்டர் என்னையே தேடி கொல்லுது? வேறு ஆளே கிடைக்கல இவனுங்க. கிட்டத்தட்ட 7 பேர் இருக்கோம் இந்த மேட்ச்சில். அதான் அவங்களெல்லாம் விட்டுட்டு நான் தான் கிடச்சல. என்ன இப்படி நடந்து போகிறேன்? ஓ, நடக்க முடியுமா? இது நல்லா இருக்கே. ஐயோ திருப்பி மான்ஸ்டர். ஐயோ என்னடா இது, சீ ஒன்றுமே பண்ண முடியல, ரொம்ப டஃப்பாக இருக்குது. அது எப்படி அந்த மான்ஸ்டர் என்னை மட்டும் தேடி கொல்லுதுன்னே தெரில, வெறுப்பேத்துது என்ன. நீங்களாச்சும் கேமை ஜெயிச்சுத்தாங்கடா டேய். என்ன ராசா பண்ணுறீங்க? இல்லை என்ன பண்ணுறீங்க? அது ஆமோஸ், அதெல்லாம் நமக்கு இப்போ தேவையில்லை, வேறு ஏதாச்சும் போயிடு. அங்கே தான்டா மான்ஸ்டர் என்னை கொன்னுச்சு. ஏதோ என் பாடி இருக்குது பார்த்தீங்களா? என் பாடி இருக்குது அங்கே. ச்சே ஐயோ. ரொம்ப நேரமாக இங்கே நிற்காத, அந்த மான்ஸ்டர் என்னை இங்கே தான் கொன்னுச்சு, நீயும் போய் செத்துறாத, வேறு எங்கேயாச்சும் போ. ஓ இப்படிலாம் போகலாமா? என்னையா ரூட் இது? அப்படியே சுற்றி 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 நடக்கிறாங்க, மேலே கீழே மேலே கீழேன்னு. இது மட்டும் எனக்கு தெரிஞ்சிருந்தேன்னா நான் தப்பிச்சிருப்பேன். நான் இந்த ஒரு ரூட்டே எனக்கு தெரியாது. நான் பாட்டுன்னு எங்கேயோ சுற்றி சுற்றி ஓடுறேன், கீழே சுற்றுறேன்ற பேரில் அது மான்ஸ்டர் என்னை பிடிச்சிச்சு. மேலே ஓடி இருக்கணும். எங்கடா போகிற? சுற்றின இடத்துக்கே ஏன்டா திருப்பி திருப்பி சுற்றுற? வேறு எங்கேயாச்சும் போடா, போய் ஏதாவது ஒரு புது பொருள் எடுக்க வேண்டியதானே. நெக்ஸ்ட்டு என்ன? எங்கடா போகிற? திருப்பி வந்த இடத்துக்கே வரான் பாரு. இது என்னது? எடுத்துருக்க வேண்டியதானே, அதாவது தேவையான பொருளாக கூட இருக்கலாம். இது என்ன? இதெல்லாம் ஆமோஸ்ன்னு நினைக்கிறேன். ஆமோஸ்லாம் எடுக்காத, அதெல்லாம் உனக்கு கன்று கிடச்சதுக்கப்புறம் நீ தேடு. என்ன காலி கேன் மாதிரி இருக்குது, கேன் டப்பா. அதை வச்சு என்ன பண்ண போகிறப்போ வேறு எங்கேயாச்சும். கன்று கிடச்சிச்சு. ஓ, கன்று இங்கே இருக்குமா? அந்த ஒரு ஆரஞ்சு கலர் பெட்டி மாதிரி இருந்ததுன்னா அங்கே கன்று இருக்குது. கன்று மட்டும் எனக்கு கிடச்சிதுன்னா அழகாக அது மான்ஸ்டர் வரும்போது சுட்டு கொண்டு இருப்பேன் நான். கொல்லலாம் கூட அட்லீஸ்ட் அது மயங்கியிருக்கும், அந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனை தப்பிச்சிருக்கலாம். கன்னே நமக்கு கிடைக்கல, இவங்களுக்கு மட்டும் கிடைக்குது. சூப்பர். என்னடா பேசுகிறீங்க? ஏதோ ஜாப்பனீஸ் மாதிரி இருக்குது, ஒன்றுமே புரியல நீங்கள் பேசுறது. டேய் வெட்டி பேச்சு பேசாமல் போய் கேமை விளையாடுங்கடா, போய் ஜெயிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க.
என்னடா பண்ணுறீங்க?
Kim, nandiyan na si Bong!
போயாயோ.
Balik mo yung lapag mo yung baril!
என்னடா வாய்ஸ் இது? சிரிப்பாக இருக்குது. சரி போங்க போங்க, வேறு யாரும் ஸ்பெக்டேட் பண்ணுவோம். ஒருத்தன் கூட உருப்படியாக எதுவும் பண்ணல, நின்ன இடத்துல நின்றுட்டு இருக்கீங்க சும்மா.
Wala dyan, sige, Bong!
இப்படி பண்ணிங்கன்னா மான்ஸ்டர் தான் ஜெயிக்கும் போன வாட்டி மாதிரி.
Natay Kim, labas tayo. Kuha baril. Wala nga baril, nasa iyo nga yung baril. Kuha ko dito, baril. Baril pa ba dyan?
என்னடா ஏ மான்ஸ்டர் வந்துச்சு, சுடு சுடுறா.
Isolation of the infected is impossible.
அப்பா Super,
Evacuation capsules unlocked. Leave the station immediately.
நல்ல வேலை கரெக்டாக மான்ஸ்டர் சுட்டுட்டான். மான்ஸ்டர்லேருந்து 2 செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஹியூமனாக மாறிட்டான். நல்ல வேலை இவன் கொஞ்சம் உஷாராக சுட்டான். சூப்பர்ரா, போய் வேறு ஏதாச்சும் வேலையை பார். 7 என்னடா பண்ணுற, நின்ன இடத்துல நிற்கிற? கிளிச் ஐடியா? வேறு யாராச்சும் இதுக்கு ஏன் என்ன 27 26 செகண்ட் காட்டுது? மற்றவங்களாம் என்னடா பண்ணுறீங்க? இன்னும் 2 பேர் தான் இருக்காங்க. ஓ சூப்பர், நம்ம ஜெயிச்சிட்டோம். அதுவும் பண்ண முடியல, ஆனால் பரவாயில்ல, நம்ம டீம் ஆளுங்க ஜெயிச்சு கொடுத்துட்டாங்க மேட்சை. நம்ம எத்தனாவது பிளேஸு? 7th place. என்னத்த சொல்கிறது, போன வாட்டி 4th, இந்த வாட்டி 7th. வழங்கிடும். அட்வர்டைஸ்மெண்ட் வேறு. அடுத்த ரவுண்டு போவோம்.